வீட்ல இருந்தது ஒரே ஒரு பித்தலாண்டா, அதுவும் காணாம போயிடுச்சு.
என்னது அண்டாவை காணுமா?
ரெட்டியாரே, இந்த அண்டா வச்சுட்டு பணம் கொடுங்க.
என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு.
என் கூட்ட அண்டாவை பாத்தியா? இது என் கூட்ட அண்டா மாதிரியே இருக்கு.
கண்ணை நல்லா கழுவிட்டு பாரு, இது அண்டா இல்ல குடம்.
ஆனால் சீமான் கையில் எடுத்துக்கூடிய அரசியல் அது அல்ல. சீமான் வேறு விதமான அரசியலை கையில் எடுக்கிறார்.
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.
ஆனா சீமான் என்ன சொல்ல வர்றாருங்கிறது தான் ஆபத்தான டோன்.
யார் அந்த மண்டபங்க நாயி?
இவர் எங்க மாமாங்க.
இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பாக்குறான்?
பண்ணி மேய்க்கிறார்.
பின்ன இவன் ரேஞ்சுக்கு என்ன இந்தியன் பேங்க்லயே வேலை கிடைக்கும்?
எல்லாரும் படிச்சு டாக்டரா என்ன செய்ய போறேன்னு கேட்கிறார். பேரலா அந்த பக்கம் நீங்க வந்து ஆடு மாடு வளர்க்கலாம், தப்பு இல்லைங்கிறார்.
நீ ரொம்ப ஓவரா பேசுற, போடா.
அண்ணன் சீமான் அவர்கள் படித்த பொறியாளர்களையோ படித்த மருத்துவர்களையோ இல்ல படித்தவர்களையோ நீ போயிட்டு ஒரு கச்சி கையில ஒரு குச்சி வச்சுக்கிட்டு ஒரு லுங்கியை கட்டிக்கிட்டு ஒரு டவுசரை போட்டுக்கிட்டு இந்த தூக்குச்சட்டை தூக்கிக்கிட்டு நீ போயிட்டு கம்மங்காட்டுல போய் மாடு மேயி அப்படின்னு சொல்லல.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையன்.
ஆனா ஏற்கனவே ஆடு மாடு வளர்த்துட்டு இருந்தவங்க பிள்ளைய ஆடு மாடு வளர்க்க சொல்றீங்க நீங்க.
அப்படி சொல்லியே.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
எங்கடா இருக்கு? இருந்தா படிக்க மாட்டேனா?
சரியா படிக்கிறது இல்லையா?
இல்ல சார், எல்லாரும் படிச்சு டாக்டர் ஆறீங்க, எல்லாரும் படிச்சு இன்ஜினியர் ஆறீங்க, என்ன யார் சாப்பிடு சாப்பாடு போடணும்ல?
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
சீமான் போய் அரசியல ரிசைன் பண்ணிட்டு போய் கஞ்சிக்கு வழியை பார்க்க சொல்லுங்க.
என்ன பார்த்தா அவனுக்கு என்ன எரிச்சலா இருக்காடா?
ஆமாங்கய்யா.
ரொம்ப முடியலையோ?
ஆமாங்கய்யா.
ரொம்ப கோவம் வருதோடா?
ஆமாங்க, நிறைய வருதுங்க.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
போய் ஏர் பிடிச்சி உள்ள சொல்லுங்க. பத்து இருபது மாடை வாங்கி மேய்க்க சொல்லுங்க, எரும மாட்டை வாங்கி மேய்க்க சொல்லுங்க.
ஆடு மாடு மேய்க்க சொல்கிறார்கள். ஆடு மாடு அவ்வளவு அவமானமா? அவ்வளவு கேவலமானவர் என்றால் பால் குடிக்காதீர்கள், மோர் சாப்பிடாதீர்கள், குடிக்காதீர்கள், தயிர் திங்காதீர்கள், நெய் திங்காதீர்கள், வெண்ணெய் திங்காதீர்கள், கறி திங்காதீர்கள்.
சீமான் சென்னையில ஈசிஆர்ல சொகுசு பங்களாவில் இருப்பார்.
சொல்றேன், டக்குனா சொல்றேன். கக்கியாச்சா? என்ன வன்மம், வன்மங்களை உள்ள வச்சிருந்தா உனக்கும் கெடுதல், எங்களுக்கும் கெடுதல்.
விவசாயத்தை விட்டு வெளியேறக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கு. அப்ப அந்த இடமெல்லாம் காலி ஆகுது. நிறைய கிராமப்புறங்கள் வந்து குறைந்து நகர்ப்புறங்கள் பெருகிட்டு இருக்கு. அப்ப தக்க வைக்கணும்ல அவங்கள.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே. இதெல்லாம் நீ போய் சொல்லணும்டா.
நீங்க விஞ்ஞானத்திற்கும் அறிவியலுக்கும் எதிராக தொடர்ந்து பேசி ஒரு தரப்பு மக்களை நீ கிராமத்திலே இரு, நீ வளராத, நீ படிக்காத, நீ அங்கே இரு, நீ
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
இதுக்கெல்லாம் காரணம் கிட்னினே.
கிட்னியா?
கிட்னினா தெரியாது? இங்கிலீஷ்ல கிட்னினா தமிழ்ல மூளைன்னு அர்த்தம்.
நீங்க பேசுறது இருக்குல்ல, நீங்க ரிவர்ஸ்ல இழுக்கிறீங்க, நூறு வருஷம் பின்னாடி இழுக்கிறீங்க.
அவசரப்படாதீங்க, அவனை பார்த்தா திருப்பி அடிக்கிற மாதிரி தெரியறான்.
தமிழ்நாட்டில் ஒரு நாள் பால் தேவை ஏழரை கோடி லிட்டரு. ஆனா ஆவின் உற்பத்தி செய்வது வெறும் நாற்பது லட்சம் லிட்டரு. ஏழரை கோடி லிட்டர் எங்க இருக்கு? நாற்பது லட்சம் லிட்டர் எங்க இருக்கு?
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
எல்லாரும் டாக்டரா என்ன செய்ய போறேன்னு கேட்டுட்டு பேரலா அந்த பக்கம் நீங்க வந்து ஆடு மாடு வளர்க்கலாம் தப்பு இல்லைங்கிறார்.
ஆவின் நாற்பது லட்சம் லிட்டர் உற்பத்தி பண்ணுது. மற்ற தனியார் எல்லாம் சேர்த்து ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லிட்டர் தமிழ்நாட்டுல. ஆனா தமிழ்நாடு பால் தேவை ஏழரை கோடி லிட்டர். இப்ப இந்த ரெண்டு ரெண்டே கால் லட்சம் லிட்டர் இருக்கு இல்லையா, இது போக கிட்டத்தட்ட அஞ்சு கோடி லிட்டர் பால் தேவைப்படுது. எங்க இருந்து வருது? அக்கறை ஓங்கோல் வாரிசுகளுடைய தலைமை இடத்துல இருந்து பால் வருது. இப்ப ஏன் இந்த திராவிட கும்பல் கதறுது அப்படின்னு புரியுதா?
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
பழமைவாதம், அறிவியலுக்கு முரணாக, விஞ்ஞானத்திற்கு எதிராக இவர்கள் பேசுவது இயற்கை மீதான காதலில் அல்ல.
அப்படி பொத்திண்டு நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊற்றிட்டு இருப்பான் போல.
ஆனா இவங்க பயன்படுத்துறது, போறது, வர்றது, இவங்க அன்றாட வாழ்வை எல்லாமே ஹைலி சொபிஸ்டிகேட்டட்.
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டியை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன?
இவங்க கிராமத்தில் இருக்க மாட்டாங்க, சென்னையில இருப்பாங்க, ஈசிஆர்ல இருப்பாங்க, இம்போர்ட்டட் கார்ல போவாங்க. பிள்ளைங்க வெளிநாடு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கும். போடுறது வந்து இம்போர்ட்டட் ஜீன்ஸ், செருப்பு, ஷூ எல்லாமே வேறையா இருக்கும்.
வா வீட்டுக்கு போவோம் வா.
இளவு வீட்டுல பொம்பளைங்க கூட இவ்வளவு அழுக மாட்டாளுங்க. ஆனா நீ இந்த ஆளே அழுகிறியடா கருமம், இந்த ஆளே அழுகிற நீ.
என்னடா அழுகுறியாடா?
இந்த மாதிரி பரப்புரை எதை எங்க கொண்டு போய் விடும்? உண்மைதாங்க. இது இதைத்தான் சார், இது மோ இது மோடியினுடைய புதிய கல்விக் கொள்கை இதைத்தான் சொல்லுது.
இல்ல படிக்கிறதுக்கு எதிராக நிக்கலையே,
அழக்கூடாது. உனக்கு என்ன பிடிக்கும்? கோன் ஐஸ் பிடிக்குமா, குச்சி ஐஸ் பிடிக்குமா? சரி, வீட்டுக்கு போய் அம்மா கிட்ட சொல்லக்கூடாது, யாரும் கூப்பிட்டு வரக்கூடாது, புரியுதா? ம், குட் பை. இல்ல, போ போ போ.
அதை ஆதரிக்கலையே சார். அதெல்லாம் இது பண்ணல.
அது சார், அது அப்படித்தான் போகும். எங்களுக்கு தெரியாதா? கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதற்கு?
நாயே அடுத்தவங்க சொன்ன தத்துவத்தில நீ ஏன்டா சொல்ற? பேசாம இளநீ வெட்டி குடுறா.
ஒரு குறுகிய இடத்துக்குள்ளே அங்க வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் சீட் தான் இருக்குது, அங்க வந்து நூறு இரநூறு வேலை தான் இருக்குன்னு. ஆனா மொத்த மாணவர்களும் அதுக்கே போட்டி போடுறாங்க. வாய்ப்பு கிடைக்காதவங்க விரக்தி அடைஞ்சிடறாங்க, வேலை வாய்ப்பின்மை அதிகரிச்சிருது, மற்ற வேலைகளுக்கு போக அஞ்சுறாங்க. இந்த சூழலையும் பார்க்கணும்ல.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
நீங்க விஞ்ஞானத்திற்கும் அறிவியலுக்கும் எதிராக தொடர்ந்து பேசி ஒரு தரப்பு மக்களை நீ கிராமத்திலே இரு, நீ வளராத, நீ படிக்காத, நீ அங்கே இரு, நீ
எவன் இந்த ஆடு மாடு மேய்த்தலுக்கு எதிராக பேசுறானோ அவர்களுடைய அமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, மரியாதைக்குரிய அண்ணன் கே என் நேரு கிட்டத்தட்ட ஐநூறு மாடு திருச்சி மாநகராட்சிக்குள்ள பகுதியிலேயே நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன், மாடு வளர்க்குறதுக்கு எங்களுக்கு பரம்பரை பரம்பரையா வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி பெருமையா பிகே நூட்ஸ்ல பேட்டி கொடுத்தாரு.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல கோபி தப்பா நினைச்சுக்கிட்டேன்.
அமைச்சர் மனோ தங்கராஜ் என்ன சொன்னாரு? ஒரு படித்த ஒரு தம்பி ஒருத்தன் வந்து பால் பண்ண ஏதோ பால் பண்ணையோ ஒரு பால் தொழிலோ பண்றான், படித்தவர்கள் வந்து பால் பண்ணை வைத்திருப்பது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது அப்படின்னு சொல்ற அந்த கட்சியை சார்ந்த இந்த கும்பல் தான் படிச்சவனை மாடு மேய்க்க சொல்றாரு சீமான்ங்குது. மனோ தங்கராஜ் சொன்னா இனிக்கும், சீமான் சொன்னா கசக்குமா?
ஏய், இரநூறு ரூபாடா சம்பாதிக்கிறேன்டா.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
திமுகவுடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய சுசு அணியினுடைய பொறுப்பாளர் யாரு? கார்த்திகேயன். கார்த்திகேய சேனாதிபதி. கார்த்திகேய சேனாதிபதி பலாயிரம் கோடிகளுக்கு இன்னைக்கு அதிபதி. என்ன தெரியுமில்ல, பால் வித்து இல்ல, விந்து வித்து.
ஆமா, இந்த மாடுகள்லாம் கூட்டி கொடுக்குற வேலை பாக்குறீங்களே, இது உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இந்த வேலைக்கும் அசிஸ்டண்டா சேர்ந்து மூணு வேலையும் வயிறு வீங்க கொட்டிக்கிறிய, உனக்கு கேவலமா இல்ல?
ஆயிரக்கணக்கான மாடுகளை வந்து வைத்துக்கொண்டு மிகப்பெரிய வியாபாரமாக அவர் பண்றாரு. அது போல நான் சீமான் செய்ய சொல்லல. நாங்க பாலைத்தான் பீச்சு சொல்றோம். நாங்க ரெண்டு காம்புல இருந்து பாலை பீச்சு சொல்றோம். ஆனா அவர் ஒத்த காம்புல இருந்து பீச்சு வித்துக்கிட்டு இருக்காரு.
நக்கல்யா அவனுக்கு.
ஓ, நீங்க செந்தில் வேலையோ இந்த தவிட்டு தற்குறி ஜிகிலோ சங்கரையோ மாடு மேய்க்க சொல்லல. நீங்க ஆனா மாடு மேய்க்கிறதுக்கு வந்து ஒரு அதுக்கு ஒரு குறைந்தபட்ச அறிவு வேணும், மாடு மேய்க்கிறதுக்கு குறைந்தபட்ச ஒரு ஆற்றல் வேணும், மாட்டை எண்ணுவதற்கு ஒரு கணிதம் வேணும்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
இந்த செந்தில் வேலோ, இந்த சங்கரோ, இந்த விசி கலை ஒருத்தர் இருப்பானே வன்னியரசு, இந்த மாதிரியான கும்பலுக்கு மாடு மேய்க்கிறது கூட தகுதி இல்லை, மாடு மேய்க்க கூட தகுதி இல்லைன்னு சொல்லி வாத்தியார் சொல்லுவோம்ல, அது இந்த கும்பலை பார்த்தான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம்.
யூடியூப்ல ஒரு ஜிகிலோ சங்கர்னா திமுக ஒரு ஜிகிலோ சங்கர் இருக்கான் செந்தில்வேலு.
இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா. ஏண்டா பேசாம உழைச்சி சாப்பிட்டா என்ன?
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா?
திராவிட ஜிகிலோ சங்கரா இருக்கக்கூடிய செந்தில்வேலு. அவர் இன்னொரு ஒரு ஸ்டேஜ் மேலே போயிட்டாப்புல. ஏன்னா அவர் கொஞ்சம் பெரியாரி வாரிசாச்சு இல்லை, திராவிட திராவிடியன் ஸ்டாக் ஆச்சு இல்லை, அவர் ஒருபடி மேலே போய் எல்லாரையும் மாடு மேய்க்க சொல்வார் சீமான். அவர் வீட்டு பிள்ளைகளை மாடு மேய்க்க சொல்வாரா? அமெரிக்கன் பள்ளியில் படிக்கக்கூடிய அவர் பிள்ளைகளை மாடு மேய்க்க சொல்வாரா? சீமான் ஏழரை கோடி மக்களையும் மாடு மேய்க்க சொல்லலை. நான் அதிகாரத்துக்கு வரும்போது இந்த துறையை பிரேசில் டென்மார்க் இணையாக மாற்றுவேன்.
அங்க செத்து தொலையாம இங்க எதுக்கு வந்த? கடையில இருக்கிற இந்த காலி டப்பாவை எடுத்துட்டு போங்க வந்தியா? இல்ல கேக்குறேன், இல்ல கேக்குறேன். அப்படியே போ, அப்படியே.
இந்த வன் ஜிகிலோ சங்கர், விசிகோட ஜிகிலோ சங்கர் வன்னியர் சொல்றாப்புல, இந்த இதுதான் சனாதனம். எது மாடு மேய்க்கிறதுல அதுதான் சனாதனம். மாடு மேய்க்கிறது சனாதனம் சொல்லி இப்பதான் முத முறையாக கண்டுபிடிச்சிருக்கேன். மாடு மேய்க்கிறது சனாதனம் சொல்லி மாடு மேய்க்கிறோம் போய் சொன்ன வை, கையில பெரிய கம்பை வச்சு முனையில ஒரு சின்னதாக ஒரு கத்தி வச்சிருப்பாங்க. ஒரே சொருவு சொருவி எந்த வழியா எடுப்பாங்கன்னு தெரியாது.
கட்டிருச்சு கட்டிருச்சு கட்டிருச்சு.
மாடு மேய்க்கிறது சனாதனம்னு ஒருத்தன் சொல்றாங்க. ஆவிலிருந்து டீ காஃபி பால் பவுடர் அப்படின்னு வாங்கி நக்கிரிய அது குறிப்பிட்ட சனாதனத்தை ஊக்குவிக்கிற தொழில்னா என்ன? வேணாம்.
இத போன ஆரம்பிச்சு சொல்லாம போயிட்டானே, என்னடா அது?
எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு புரிஞ்சு போச்சு, எனக்கு
என்ன சொன்னா அதான் சொல்லுங்கடா. அடே,
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டின் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.